அற்புதமான எழில் சூழ்ந்த இயற்கையான ஒரு கிராமத்துல
கொஞ்சம் சைடில் போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க.
பஞ்சபாண்டவர் சமேதமா அன்னை திரௌபதி அம்பாள் அற்புதமான வேள்வியிலிருந்து ஆனந்தமா தோன்றி நாளை காலையிலிருந்து உங்களை எல்லாம் தாயா, குலதெய்வமா, இஷ்ட தெய்வமா, காவல் தெய்வமா இருந்து காப்பாற்றுவாங்க. எண்ணற்ற ஊர்ல இருந்து இங்க பிறந்து வளர்ந்து வெளியூர்ல போயிருந்தாலும் இந்த மண் மீது அன்பையும் பாசத்தையும் கொண்டு, சொந்த பந்தம் மீது அன்பையும் பாசத்தை கொண்டு எல்லாரும் ஒன்று கூடி இந்த திருப்பணியை ரொம்ப ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கிறீங்க. கருவறையில இருக்கிற தர்மராஜா ரொம்ப கம்பீரத்தோட சத்தியமே வடிவமா, அருளே உருவா, கருணையே வடிவான தெய்வமா அமர்ந்திருக்கிறாரு. கருவறையில நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லாரும் திரளான மக்கள் கலந்து கொண்டு தர்மராஜா சமேத பஞ்சபாண்டவர் சமேத திரௌபதி அம்மனுடைய பரிபூர்ணமான கிருபா கடாட்சத்தை ஆசீர்வாதத்தை பெறணும். ஒரு வழக்கத்தை நீங்க எல்லாரும் வச்சிருக்கணும். என்ன வழக்கம் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு இந்த சின்ன பொழுதுல இருந்தே ஆன்மீகத்தை சொல்லி தரணும். நம்ம தாத்தா பாட்டி சொல்லி தந்த நீதி கதைகளை, சத்திய கதைகளை, பஞ்சபாண்டவர்களுடைய வரலாறு, ராமருடைய வரலாறு, அவருடைய வாழ்க்கை சரித்திரம், இதெல்லாம் கேட்க சொல்லதான் மனம் வந்து ஒரு சத்தியத்தை கடைபிடிக்கும். நம்ம தினந்தோறும் குளிக்கிறோம். எதுக்காக? உடல் அழுக்கு நீங்கணும், உடல் அழுக்கு நீங்கணும், நம்ம பார்க்கறதுக்கு பொலிவா இருக்கணும். ஆனா மனன்ற அந்த அழுக்கை எப்படி சரி பண்ண முடியும்? மனசுல அழுக்கு, துக்கம், குரோதம், கலவரம், பிரச்சனை, போராட்டம், இதெல்லாம் சூழ்ந்து இருக்கும்பொழுது அந்த ஆத்மா எப்படி இருக்கும்? கண் வழியா பார்க்க சொல்லி கோபமா, ரௌத்ரமா, ருத்ரமா உங்களோட பேச்சு, உங்களோட செயல் எல்லாம் எப்படி இருக்கும்னா வன்மமா இருக்கும், ஆத்திரமா இருக்கும், கோபமா இருக்கும். இந்த துரியோதனன் கட்டை கட்டி ஆட சொல்ல எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம ஆத்மா இருக்கும். அதை பரிசுத்தப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி கும்பாபிஷேகம், வேள்விகள்லாம் கலந்துக்க சொல்ல நம்ம ஆத்மா லயமாகி ஆத்மா பரிசுத்தம் அடைஞ்சு இந்த மந்திர ஸ்லோகங்களை நம்ம கேட்கும் போது, நீதி கதைகளை கேட்கும் போது, மகாபாரதம் கேட்கும் போது, ராமாயணம் கேட்கும் போது, ஆலயத்துல வந்து நம்ம அமைதியோட அந்த கருவறை முன்னாடி நிக்க சொல்ல, அந்த கருவறையில எண்ணற்ற சக்திகளை இப்ப வேத மந்திரங்களை சொல்லி அந்த விண்மண்டலத்துல இருக்கிற சக்திகளை கலசம் வழியே எடுத்துட்டு வந்து கருவறையில வச்சிருக்கிறாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, வீட்டிலேயே பிரச்சனை, பங்காளிகளே பிரச்சனை, வெறப்பு தகராறு, எங்க போனாலும் அங்க ஒரு பிரச்சனை. நம்ம யாருக்குமே சண்டை போட்டா ஒண்ணும் ஜெயிக்க முடியாது. அமைதியே வந்து ஆலயத்துல உட்காந்து எனக்கு மன அமைதி தாங்க, என்னை சூழ்ந்து இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யுங்க, என் மேல விரோதத்தோட இருக்கிற, குரோதத்தோட இருக்கிற, வன்மத்தோட இருக்கிறவங்களுடைய மனசை மாத்தி எல்லாரையும் அமைதியான சூழ்நிலை உருவாக்கி எல்லாரும் இறை பக்தியோட இருந்து நல்ல விதமா வாழறதுக்கு அருள் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை நீங்க மனசார செஞ்சுட்டு போனீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில அற்புதம் கண்டிப்பா நடக்கும். அதுதான் நம்ம முன்னோர்கள் விஞ்ஞானத்துவமா இந்த மாதிரி கோவில் திருவிழாக்களை வச்சு கோவில் கட்டி எவ்வளவு கஷ்டம் இருக்கும் வாழ்க்கையில, சின்னதா நல்லா இருக்கும். ஆனா அவன் கூட கையால அவனால முடிஞ்சதை உடல் உழைப்பு செய்வான், கட்டுகள் எடுத்து போடுவான், செங்கல் எடுத்து கொடுப்பான், மணல் வாரி கொடுப்பான். ஏதாவது ஒரு திருப்பணிக்கு நம்மளால முடிஞ்ச செஞ்சு இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்று வாழையடி வாழையா தலைமுறை தலைமுறையா அந்த தர்மமும் சத்தியமும் எவ்வளவு காலம், வெள்ளைக்காரன் காலம் ஒரு 400 வருஷம், 300 வருஷம் முகலாயர்களுடைய ஆட்சி, அப்படியெல்லாம் கடந்து வந்த ஒரு தர்மம் சத்தியம் இன்னைக்கு வரைக்கும் நில நின்று எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மகாபாரதத்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்டு இருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம், அதோட சாராம்சத்தை உணர்ந்திருக்கிறோம்னா நம்ம முன்னோர்கள் எது போனாலும் போனா போட்டோம், ஆனா நம்மளுடைய சாராம்சம், நம்மளோட குலதெய்வ வழிபாடு, நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய நம்ம முன்னோர்கள் வழிபாட்டு தெய்வத்தை விடக்கூடாதுன்னு சொல்லி கோவில் திருப்பணி செஞ்சு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த கோயில போய் உக்காந்து அவங்க ஆத்ம பலம் பெற்றதுனால்தான் அவங்க உடலும் மனமும் ஒரு தூய்மையா இருந்து தெளிவா இருந்து ஒரு சத்தியத்தோடு இருந்து அவங்களுக்கு கொடுத்த விஷயத்த அற்புதமா சாதிச்சு சமுதாயத்துல பங்கும் பங்காளியோட சொந்த பந்தத்தோட எல்லாரோடையும் ஒருங்கிணைஞ்ச ஒரு சமுதாயமா மகிழ்ச்சி அவங்க வாழ்ந்தாங்க. அந்த அற்புதமான ஒரு நிகழ்வு இன்னைக்கும் இங்க நடந்திருக்குது. நீங்க எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று கூடி இந்த திருப்பணிக்காக எவ்வளவு பொருள் உதவி கொடுத்துருப்பீங்க, உங்களால முடிஞ்ச செங்கல் எடுத்து கொடுத்துருப்பீங்க, பார்த்து பார்த்து ரசிச்சு இந்த கோவிலை கட்டியிருப்பீங்க. இன்னைக்கு அற்புதமா அந்த வேலைப்பாளர்களோட அம்மா ஆனந்தமா தர்மராஜாவோட இந்த இடத்துல கொலு இருந்து உங்களை காக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லா விதமான வேண்டுதலையும் நிறைவேற்றி தருவாங்க. உங்களுக்கு சித்தஞ்சியம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கும். எல்லா விதமான நலத்தோட சௌபாகியத்தோட மகிழ்ச்சி ஆனந்தமா வாழணும்னு சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நல்லா.